நிலம், நீர், தீ, காற்று, வானம், சூரியன், சந்திரன் மற்றும் ஆன்மா ஆகிய எண் பொருள்களாக சிவபெருமான் இருக்கிறார். அதனால் அவர் அட்டமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். அவ்வாறான எண் பொருள்களாக சிவபெருமான் இருக்கும் தலங்கள் என்னவென்று பார்க்கலாம். நிலம் திருவாரூர், நீர் திருவானைக்கா, தீ திருவண்ணாமலை, காற்று திருக்காளத்தி, ஆகாயம் சிதம்பரம், சூரியன் திருச்சிராப்பள்ளி, சந்திரன் மதுரை, ஆன்மா திருப்பெருந்துறை. பஞ்சபூத சிவ தலங்கள் என்னவென்பதை பார்க்கலாம். உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது. மண், நீர், தீ, வளி, வான் என்பன ஐம்பூதங்கள். இவை பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்றும் கூறப்படுகிறது. இவற்றை பற்றி தெளிவாகவும் நுட்பமாகவும் உணர்ந்த நமது பெரியோர்கள் ஒவ்வொரு பூதத்தின் பெயரிலும் ஒரு தலத்தை ஏற்படுத்தி உள்ளனர். அவை பஞ்சபூத தலங்கள் எனப்படும். மண் பிருத்வி தலம் காஞ்சிபுரத்தில் திருவாரூரில் உள்ளது. நீர் அப்புத்தலம் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில் திருச்சிராப்பள்ளி. தீ தேயு தலம் திருவண்ணாமலை. வளி வாயு தலம் திருக்காளத்தி. வான் ஆகாயத்தலம் சிதம்பரம்.